இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தில் இந்திய தேசத்தில் அனைத்து மக்களும் இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சுமார் 200-250 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சதிகளின் மூலமாக, சூழ்ச்சிகளின் மூலமாக இந்திய தேசத்தை அடிமைப்படுத்தியிருக்கக்கூடிய வெள்ளை ஏகாதிபத்தியத்தை துடைத்தெறிந்து அதற்கு எதிராக எண்ணி பார்க்காத அளவிலே தியாகங்களை செய்து ரத்தம் சிந்தி சிறைப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடுஞ்சிறைகளுக்கு மத்தியிலே பல்வேறு லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர்களை தியாகம் செய்து இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய இன்றளவில் எடுத்து பார்க்கும் பொழுது லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களை பொறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுதந்திர தினத்தை ஒவ்வொரு இந்திய மக்களும் இந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதனுடைய நோக்கம் எதுவென்று பார்க்கும் பொழுது, எந்த ரீதியிலும் மீண்டும் இந்திய மக்களை அடிமைப்படுத்திவிடக் கூடாது, அதற்கு எதிராக, அடிமைத்தனத்திற்கு எதிராக, அடிமைப்படுத்துவதற்கு எதிராக மக்கள் எந்த நிலையிலும் விழிப்போடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சுதந்திர காற்றை நாம் மட்டும் சுவாசிப்பதல்ல, நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த நாளை ஒட்டுமொத்த இந்திய தேசமும் 140 கோடி மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, இந்த சமயத்தில் சில செய்திகளை நினைவூட்டுவது மிக நன்றாக இருக்கும். 79 ஆண்டுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே ஏதோ ஒரு புறத்திலிருந்து இந்திய மக்களை அடிமைப்படுத்துவதற்கு, அது மத ரீதியாகவோ அடிமைப்படுத்துவதற்கு, அல்லது சாதி ரீதியாகவோ அடிமைப்படுத்துவதற்கு, அல்லது வர்க்க ரீதியாகவோ அடிமைப்படுத்துவதற்கு, ஏழை பணக்காரன் என்ற அடிப்படையில் அடிமைப்படுத்துவதற்கு அதிகாரம் எங்களிடம் இருக்கின்றது, நீங்கள் அதிகாரிகள் அதிகாரத்துவத்தில் இல்லை என்ற அடிப்படையிலே அதிகாரம் இல்லாத மக்களை, ஏழை எளிய மக்களை ஏதாவது செய்து விடலாம், வாட்டி வதைத்து விடலாம் என்ற அடிப்படையில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாத இந்திய தேசத்தை மீண்டும் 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 கட்டமைக்க வேண்டியது 140 கோடி மக்களுடைய கடமை என்பதை இந்த தருணத்தில் நான் நினைவுபடுத்த வேண்டியது கடமை. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து இந்திய மக்களுக்கு எதிராக பல்வேறு விதமான நெருக்கடிகளை, பல்வேறு விதமான சதி செயல்களை, சூழ்ச்சிகளை ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, பல்வேறு விதமான ஏழை எளிய மக்களுக்கு எதிராக பல்வேறு விதமான சதிகளையும் சூழ்ச்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு தந்திரமாக செய்கின்றார் என்று பார்க்கும் பொழுது 2014 ஆட்சியிலே பொறுப்பேற்கின்றது ஒன்றிய பாஜக அரசு. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து அரசு நலத்திட்டங்களை எல்லாம் வங்கிகள் மூலமாகத்தான் வரப்போகிறது, அனைவருமே வங்கி திட்டத்தில் உடனடியாக இணையுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். ஆகா, நமக்கு வரப்போகின்ற அரசு உதவிகள் எல்லாம் வங்கிகள் மூலமாக வர இருக்கின்றது, ஆகவே எல்லோருமே வங்கி கணக்கு துவங்க வேண்டும் என்று துவங்கிய மாத்திரத்தில் 50 கோடி வங்கி கணக்குகள் துவங்கப்பட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அடுத்த நிலையில இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும், இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய 500 ரூபாய் நோட்டுகள், 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற ஒற்றை வார்த்தையின் மூலமாக ஒட்டுமொத்த பணத்தையும் எங்கே கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது வங்கி கணக்கிலே கொண்டு வருகின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பணங்கள் எல்லாம் பிடுங்கப்படுகின்றது. அதற்கு பிறகு குறைந்த பணம் இல்லை என்ற அடிப்படையில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ஏழை எளிய மக்களுடைய பணங்கள் சுரண்டப்படுகின்றது. எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்கின்றார்கள் பாருங்கள். அந்த வரிசையில இந்த வருடம் நடந்திருக்கக்கூடிய பீகாரிலே 65 லட்சம் மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்படுகின்றது. ஏதோ வாக்குகள் பறிக்கப்பட்டதாக நினைக்கின்றோம் தோழர்களே, அவர்களுடைய இந்திய தேசத்தினுடைய குடியுரிமை கேள்விக்குறியாக ஆக்கப்படுவதற்கு தள்ளப்படுகின்றார் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். இந்திய தேசத்தில் தான் பிறந்தது மட்டுமல்ல, தன்னுடைய தந்தை பிறந்திருக்கின்றார், தன்னுடைய பாட்டனார் பிறந்திருக்கின்றார், தங்களுடைய சந்ததிகள் பிறந்திருக்கின்றது. அதற்கான ஆவணங்கள் இல்லை என்ற ஒற்றை அடிப்படையில் 65 லட்சம் மக்கள், அதில் இந்துக்களும் இருக்கின்றார்கள், முஸ்லீம்களும் இருக்கின்றார்கள், கிறிஸ்துவ மக்களும் இருக்கின்றார்கள், சாதி மதம் பார்க்காமல் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இருக்கின்றார்கள். ஆனால் உங்களை ஏன் நீக்கினோம் என்பதற்கான, யாரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றார் என்பதற்கான ஆவணங்களை கூட வெளியிட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் இருக்கின்றது என்றால் சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. சுதந்திர இந்தியா பிறக்கப்பட்டதனுடைய அடித்தளம் சுக்குநூறாக ஆக்கப்படுகின்றது, ஜனநாயகம் சுக்குநூறாக ஆக்கப்படுகின்றது. அதற்கு எதிராக ஒட்டுமொத்த இந்திய மக்களும் விழித்தெழ வேண்டும். தமிழகத்தில் கீழடி என்ற அடிப்படையில் தமிழர்களுடைய நாகரிகம், இந்தியாவுடைய தொல் நாகரிகம் எதுவென்று பார்க்கும் பொழுது இன்றைய அறிவியல் ஆய்வின் அடிப்படையில் தமிழகத்தினுடைய கீழடி நாகரிகம், வைகை நாகரிகம் மிளிர்ந்து வருவதற்கான அனைத்து விதமான சான்றுகளும் இருக்கின்றது. அறிவியல் சான்றுகளையும் ஒப்படைத்து விட்டார்கள். ஆனால் ஏதோ தடுக்கின்றது ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசிற்கு. நாம் சிந்திக்க வேண்டும், எதையா தடுக்குது? உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏன் அதை தடுக்கின்றீர்கள்? எல்லா விதமான ஆய்வுகளையும் சமர்ப்பித்து விட்டோமே, இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பத்துடைய அனைத்து விதமான ஆய்வுகளையும் ஒப்படைத்து விட்டோமே, ஏன் நீங்கள் மறுக்கின்றீர்கள் என்ற கேள்வியை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கிளர்ந்தள வேண்டும். எங்கே இங்கே இடிக்கின்றது என்று பார்க்கும் பொழுது இதுவும் சுதந்திர இந்தியாவுடைய இந்திய மக்களுடைய சுதந்திரத்தில் தலையிடுகின்றது, அடிமைப்படுத்துவதற்கு எத்தனைக்கின்றது என்பதை இங்கே நினைவுபடுத்துகின்றேன். தோழர்களே, இப்படி வரிசையை பட்டியலில் பார்க்கும் பொழுது இந்திய தேசத்தில் ஏதோ ஒரு அடிப்படையில் இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுடைய பார்ப்பனிய சித்தாந்தம், RSS சித்தாந்தம் இந்திய மக்களை அடிமைப்படுத்துவதற்கு புதிய வழிமுறைகளை கண்டெடுக்கின்றது. அதிலிருந்து இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நாளில் உறுதியேற்று எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.